அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அம்மாபாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில தினங்களுக்கு முன்னால் UTV என்று சொல்லக்கூடிய TV நிகழ்ச்சியில ஜமாத்திலிருந்து நடவடிக்கை எடுத்து நீக்கப்பட்ட சகோதரர் ரஸ்மின் அவர்களை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அந்த அதாவது சமர் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில சகோதரர் ரஸ்மின் அவர்கள் கலந்து கொண்டு பல விஷயங்கள் பேசப்படுது. இதுல ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத் சம்பந்தப்பட்ட சில கேள்விகள் அவரிடத்துல கேட்கப்படுகிறது. அதுல அதாவது ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத்திலிருந்து நீங்க எல்லாம் ஏன் வந்து வேற அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அதுக்குரிய காரணங்கள் என்ன என்பது போன்ற சில கேள்விகள் அவரிடத்துல கேட்கப்படுகிறது. அதற்கு அவர் சொன்ன பதில்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க உண்மைக்கு மாற்றமான செய்திகள், பச்சையாக புழுகக்கூடிய சில பதில்களை தான் அவர் என்ன பண்ணாரு அந்த நிகழ்ச்சியில சொன்னார். எனவே ஜமாத் சம்பந்தமாக அவர் புழுகியதுக்குரிய பதில் சொல்ல வேண்டிய கடமையில நம்ம இருக்கிறோம். ஏன்னா அந்த நிகழ்ச்சியை பார்த்த மக்கள் என்ன விளங்கிடக்கூடாது, ரஸ்மின் சொன்னதெல்லாம் உண்மைதான், ரஸ்மின் வந்து ஜமாத் சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் சொன்ன பதில்கள் வந்து உண்மைதான் என்று மக்கள் விளங்கிடக் கூடாது என்பதற்காக வேண்டி உண்மையாக நடந்த சம்பவம் என்ன என்பதை மக்களுக்கு மீண்டும் நினைவூட்ட வேண்டிய நிர்பந்தத்துல நம்ம இருக்கிறோம். இது உண்மையிலேயே அதாவது அவங்க ஏன் ஜமாத்திலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டாங்க, ஏன் தனி அமைப்பு ஆரம்பித்தார்கள் என்பது போன்ற சில செய்திகளை நம்ம ஏற்கனவே தெளிவு கொடுத்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பேசின லைவ்ல வந்து ஆதாரங்களோட இவங்க என்ன மாதிரி எல்லாம் வேலை பார்த்தாங்க என்பதை ஆதாரத்தோட நம்ம தெளிவுபடுத்திருக்கிறோம். ஆனா இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, மக்களுக்கெல்லாம் மறதி இருக்குதா இல்லையா, இந்த ஒரு ஆயுதத்தை இவர் பிளஸ்ஸா பயன்படுத்திக்கிட்டு எல்லாம் மறந்துருப்பாங்க, மக்கள் எல்லாம் மறந்து போயிடுவாங்க, நம்ம என்ன வேணாலும் அடிச்சு விடலாம், மக்கள் இதை கண்டுகொள்ள மாட்டாங்க, சிந்திக்கக்கூடிய மக்கள் இருக்க மாட்டாங்க என்ற தைரியத்துல வாய்க்கு வாரதையெல்லாம் புளி வச்சிருக்கிறார். அப்ப இது சம்பந்தமா நடந்த சம்பவம் என்ன என்பதை நினைவூட்ட வேண்டிய கடமையில நம்ம இருக்கிறதுனால அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன, அதுக்கு உண்மையான விளக்கம் என்ன என்பதை நம்ம இந்த இடத்துல தெளிவுபடுத்த இருக்கிறோம். இதுல முழுக்க முழுக்க ஜமாத் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நம்ம என்ன அலசுறதுக்கு இருக்கிறோம். இப்ப முதலாவதாக நீங்க அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அவரிடத்துல கேட்கப்படுற கேள்வி என்னன்னு சொன்னா, SLTJல இருந்து நீங்க ஏன் வந்து பிரிந்தீர்கள், SLTJல இருந்து பிரிஞ்சு CTJ என்று சொல்லி ஏன் தனி ஒரு அமைப்பு கண்டீங்க என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்வியுடைய சுருக்கத்தை சொல்றேன். இதுக்கு அவர் என்ன விளக்கம் சொல்றாரு, நம்ம CTJ ஒரு ஜமாத் ஆரம்பிச்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, தமிழ்நாடு Thowheed ஜமாத்துக்கும் இவர்களுக்கும் ஏற்பட்ட மார்க்க ரீதியான முரண்பாட்டின் காரணத்தினாலதான் தனி ஒரு அமைப்பு கண்டோம். அதுதான் முக்கியமான அடிப்படையான மேட்டர் வந்து மார்க்க ரீதியான முரண்பாடு தான். அவங்க வந்து பிறை விஷயத்துல ஒரு தவறான நிலைப்பாடை எடுத்தார்கள், பிறை விஷயத்துல தவறான நிலைப்பாடை எடுத்து அதை கடைசி வரைக்கும் அவர்கள் திருத்திக் கொள்ளவில்லை. இப்படி நிறைய பட்டியல் இருக்குது, தவறாக எடுக்கப்பட்ட நிலைப்பாட்டை திருத்திக் கொள்ளாத நிறைய பட்டியல்கள் இருக்குது என்பதை போன்று என்ன செய்யறாரு ஒரு பதிலா அந்த TV நிகழ்ச்சியில் இவர் சொல்றார்.
முதலாவதாக, இந்த தகவல் உண்மையா? இதுக்கு தான் இவங்க வந்து அமைப்பு கண்டாங்களா? CTJ என்ற அமைப்பு வந்து இந்த பிறை விஷயத்துல மார்க்க ரீதியான முரண்பாட்டை வந்து முரண்பட்ட காரணத்தினாலதான் அமைப்பு கண்டாங்களா? இதுவே பச்சை போய். இது மக்கள் மத்தியில் இப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. எங்களுக்கு பிறை மட்டர் தான் ஒரு பெரிய ஒரு விஷயம், அதனாலதான் நாங்க தனிய ஜமாத் ஆரம்பிச்சோம் என்பதை போன்ற ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. அது உண்மைக்கு மாற்றம், அது உண்மையே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அந்த நிகழ்ச்சியில என்ன சொல்றாரு, நிறைய பட்டியல் இருக்குது, திருத்திக் கொள்ளாத ஏராளமான பட்டியல் இருக்குது. என்ன அப்படி பட்டியல் இருக்குது? முதலாவது அந்த மேட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. என்ன பட்டியல் இருக்குது? மனிதன் என்ற அடிப்படையில தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துல இருக்கக்கூடிய தாய்களுக்கு சில தவறுகள் ஏற்படும். அதாவது மார்க்க ரீதியான சில ஃபத்வாக்களை கொடுக்கும் போது சில தவறுகள் ஏற்படும். அது தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் ஏற்படும், SLTJ உள்ள உலமாக்களுக்கு ஏற்படும், அதே போல அவர்களுக்கும் ஏற்படும். யாராக இருந்தாலும் மனிதன் என்ற அடிப்படையில சில தவறுகள் ஏற்படும், ஏற்பட்டிருக்கிறது, இனிமேலும் ஏற்படும். நம்ம ஏற்பட்டிருக்கும் போது என்ன செஞ்சோம்? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தவறுகளை காணும் போது நம்ம என்ன செஞ்சோம்? சுட்டி காட்டப்படும் போது நம்ம திருத்திக் கொள்வோம். உடனே ஆய்வு கூட்டத்தை கூட்டுவோம், கூட்டி இந்த கருத்து தவறு என்று சொல்லி நம்ம திருத்திக் கொள்வோம். அந்த மாதிரி ஒன்றெண்டு சில விஷயங்கள் என்ன, ஃபத்வா கொடுக்கும் போது தவறுதலாக சில தாய்க்கள் தவறான ஃபத்வாக்களை கொடுக்கிறாங்க. கொடுக்கும் போது உடனடியாக அதை சர்ச்சையாக கிளம்பி அதுக்குரிய தெளிவான பதில் என்ன, தெளிவான ஜமாத்துடைய முடிவு என்ன என்று சொல்லி ஆய்வு செய்யப்பட்டு முடிஞ்சிருச்சு. இப்ப உதாரணமாக வந்து எரும மாட்டை குர்பானி கொடுக்க கூடாது என்று சொல்லி ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தது. இது சம்பந்தமா ஒரு சர்ச்சை கிளம்புது, எரும மாட்டை குர்பானி கொடுக்கலாமா கூடாதா என்று ஒரு சர்ச்சை கிளம்பும் போது Thowheedh ஜமாத்தில் இருக்கக்கூடிய தாய்க்கள் எல்லாம் உட்கார்ந்து எரும மாட்டை குர்பானி கொடுக்கலாமா என்று ஆய்வு செய்து, இல்ல எரும மாட்டை குர்பானி கொடுக்கலாம் தான், கொடுக்க கூடாது என்று சொன்ன கருத்து தவறு என்று சொல்லி திருத்தி கொண்டு மக்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம், ஆய்வை வெளியிட்டிருக்கிறோம். இப்படி சில விஷயங்கள் நடந்து அதுக்குரிய ஆய்வு செஞ்சு ஆய்வறிக்கையை வெளியிட்டாச்சு. இவர் இங்கு உட்கார்ந்துகிட்டு என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, நிறைய பட்டியல் இருக்குது, எதையுமே அவங்க திருத்திக் கொள்ளல, தவறு செஞ்சு திருத்திக் கொள்றாங்க இல்ல, அதனாலதான் நாங்க அமைப்பு கண்டோம் என்று சொல்லி பச்சையா புழுகிறார். அப்ப அப்படி மார்க்கத்துக்கு முரணாக சொல்லி பட்டியல் போட்டு இவன் திருத்திக் கொள்ளலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி ஒரு மெட்டரே கிடையாது. தவறு நடக்கும், அது சுட்டி காட்டப்படும், அதை திருத்திக் கொள்வோம். சில விஷயங்களை நம்ம சரி காணுவோம், சரி காணும் போது நம்ம அதை நியாயப்படுத்துவோம், சரியாக இருந்தா நம்ம நியாயப்படுத்த தான் செய்வோம். அப்ப இந்த மாதிரி சில விஷயங்களை வச்சுக்கிட்டு மக்களை திசை திருப்பக்கூடிய விதத்துல என்ன செய்யறாரு, அவங்க திருத்திக் கொள்றாங்க இல்ல, அதனாலதான் நாங்க அமைப்பு ஆரம்பிச்சோம். அதுல முக்கியமான மெட்ரு என்னவா, இந்த பிறை சம்பந்தமான மெட்ரு என்று சொல்லி புழுகிறார். முதல் விஷயம் பிறை விவகாரத்தை என்னன்றதை தெளிவுபடுத்துறேன். அதுக்கு முன்னாடி என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, நம்ம ஏற்கனவே தெளிவுபடுத்திருக்கிறோம்.
இந்த CTJ என்ற அமைப்பு உருவாக்கினது முழுக்க முழுக்க பதவி ஆசைக்காக வேண்டி. இவங்க வந்து கடைசி வரைக்கும் பதவியில இருக்கணும், எப்படியாச்சும் சுத்தி சுத்தி பொறுப்புல இருக்கணும், அதாவது சுயநலத்துக்காக வேண்டி, பிஜேக்காக வேண்டி தான் இந்த அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோம். சும்மா போற போக்குல சொன்ன குற்றச்சாட்டா இதெல்லாம் வந்து அவங்க மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில இவங்க பதவி ஆசைக்காக வேண்டி தான் வந்து இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போற போக்குல சொன்னோம். ஒவ்வொன்றுக்கா ஆதாரம் சொல்லி சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பேசின வீடியோக்கள்ல எல்லாத்துக்கும் ஆதாரத்தை வச்சு அந்த லைவ்ல ஆதாரத்தை காட்டி பேசியிருக்கிறோம். இது வரைக்கும் பதில் சொன்னாங்களா? நம்ம வச்ச குற்றச்சாட்டுக்கு பதில் சொன்னாங்களா? இல்ல இல்ல, நம்ம எல்லாம் பதவி ஆசை கிடையாது, நம்ம எழுத்துல வேணாலும் எழுதி தந்துட்டு வந்துடுறோம், பொதுக்குழு எங்களுக்கு பொறுப்பு வேணாம் என்று சொல்லிட்டு மீண்டும் பொறுப்பெடுத்து என்ன கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அது தனி கணக்கு. ஆனா நம்ம சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? நீங்க வந்து பதவிக்காக வேண்டிதான் இந்த மாதிரி வேலை பார்த்தீங்க, சுயநலத்துக்கு தான், உங்க லாபத்துக்கு தான் இந்த மாதிரி ஜமாத்துல இருக்கக்கூடிய கொள்கை சகோதரர்களை ரெண்டாக பிரிச்சு ஜமாத்தை நாசமாக்குறது உங்க சுயநலத்துக்கு தான் என்று சொல்லி தெளிவா குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறோம். எப்படி ஒரு நினைவூட்டலுக்காக வேண்டி ஒன்று என்ன சொல்றேன். இப்ப உதாரணமாக வந்து ஃபர்சான் மௌலவி வந்து தலைவராக ஜமாத்துல தேர்வு செய்யப்படுறார். அந்த நேரத்துல நான் செயலாளராக தேர்வு செய்யப்படுறேன். ஃபர்சான் மௌலவி தலைவராக இருக்கும்போது ரஸ்மினும் ராசிக்கும் பொறுப்பிலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுறாங்க. நிர்வாகத்தை பொறுப்பை வந்து அவங்களுக்கு கொடுக்கல. அப்ப இந்த நேரத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஜமாத் வந்து Dhava பண்ணது இல்ல, Dhava பண்ணது இல்லைன்னு சொல்லி மக்கள்கிட்ட மண்டையை கழுக ஆரம்பிக்கிறாங்க. இது மக்கள்கிட்ட மண்டையை கழுக போய் அங்கிருந்து சிலர் வந்து தலைமையகத்துக்கு சொல்ல இந்த மாதிரி வேலை பார்க்கறாங்களே என்று சொல்லி இவங்க மண்டையை கழுக போற இடத்துல அங்கிருந்து மக்கள் தலைமைக்கு சொல்றாங்க இந்த மாதிரி வேலை பார்க்கறாங்களேன்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச செய்தி. இப்ப என்ன மேட்டர்னு கேட்டா, இவங்க ரெண்டு பேரும் பொறுப்புல இருந்து இறங்கின உடனே ஜமாத் நல்லமில்ல, ஜமாத் வந்து ஒழுங்கா Dhava பண்ணல, ஜமாத் வந்து ஒழுங்கான பாதையில போகல. ஏன்? இவங்க ரெண்டு பேரும் நிர்வாகத்துல இல்ல. அதுக்கு பிறகு என்ன, ஃபர்சானுடைய விலகலுக்கு பின்னாடி மீண்டும் இவர் தலைவரா வராரு. யாரு? ரஸ்மின் தலைவரா வந்ததுக்கு பின்னாடி இப்ப ஜமாத் தாறுமாறா Dhava பண்ணுதாமா. ஜமாத் வந்து அவ்வளவு பெர்ஃபெக்டா போகுது, எந்த பிரச்சனையுமே இல்ல. அதுக்கு பிறகு இவர் வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு செஞ்சு நடவடிக்கை எடுக்கப்படுறார். நடவடிக்கை எடுக்கப்பட்டதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு கேட்டா, மீண்டும் ஜமாத் நல்லம் இல்ல, மீண்டும் ஜமாத் வந்து Dhava பண்ணல அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் என்ன இந்த கருத்தை கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இது நிர்வாகத்தை கைப்பற்றணும், இதுக்கு நம்ம என்ன வேலை பார்க்கிறது என்று சொல்லி பல வேலை பார்த்தீங்களே, இதை வந்து சம்பந்தப்பட்ட ஆட்களை வச்சு நம்ம ஆதாரத்தோட சொன்னோமே, பதில் சொன்னீங்களா? இப்ப என்னமோ மார்க்கத்துக்காக வேண்டி தியாகம் பண்ணி போன மாதிரி, SLTJ ஆரம்பத்துல தலைவராக இருந்தேன், இந்த ஒரு பிரச்சனை வந்ததுனால ஒதுங்கி போன, அதாவது தலைவராக இருந்து இந்த மார்க்க ரீதியான பிறை விவகாரம் வந்த உடனே இவங்க அப்படியே பொறுப்பெல்லாம் தியாகம் பண்ணி போன மாதிரி ஒரு பில்டப்பை கொண்டு வராங்க. அதான் நடந்துச்சா? நீங்க தலைவர்ல இருந்து நீக்கப்பட்டது ஏன்றது வந்து எல்லா மக்களுக்கும் தெரியும். தலைமை பொறுப்பெல்லாம் தியாகம் பண்ணிட்டு மார்க்கத்துக்காக வேண்டி போன மாதிரி ஒரு பில்டப் கொண்டு வர முயற்சி செய்யறாரு. ஆனா ஏன் தலைவர்ல இருந்து நீக்கப்பட்டன்றது எல்லாருக்கும் தெரியும். நான் அதை பத்தி இங்க பேச விரும்பல, அது நமக்கு ஒரு மெட்டர் கிடையாது, அது உலகம் அறிஞ்ச ஒரு விஷயமா மாறிடுச்சு.
அப்ப மக்களை திசை திருப்புறதுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு மெட்ரை கொண்டு வராங்க. உண்மையிலே இவங்க பதவி ஆசைதான், பதவிக்காக வேண்டித்தான் இவங்க சுயநலத்துக்காக வேண்டித்தான் இவங்க வந்து ஒரு தனி ஜமாத் ஆரம்பிச்சாங்க என்பதை மக்கள் முதலாவதாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த பிறை விவகாரம் எல்லாம் ஒரு மெட்டரே இல்லை. அது இன்னும் நம்ம ஆதாரத்துடன் செய்யறோம், தெளிவுபடுத்துறோம். இந்த PJ வேண்டி, சுயநலத்துக்காக வேண்டியும் பொறுப்புக்காக வேண்டித்தான் இவங்க தனி ஜமாத் ஆரம்பிச்சாங்க என்பதை எல்லா மக்களும் புரிஞ்சு கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா அந்த ஜமாத்துல பயணிக்கக்கூடிய மக்களுக்கே அது தெரியாது. நம்மளை இவங்க பலியாடா பயன்படுத்துறாங்கன்றது வந்து அந்த மக்களுக்கு கூட தெரியாம தான் இன்றைக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒவ்வொன்றா என்ன செய்வேன், தெளிவுபடுத்துவேன். இப்ப பிறை விவகாரத்துக்கு வாங்க. பிறை விவகாரம் என்ன, என்னமோ அது அப்படியே கொள்கையில வழிகட்டு போன மாதிரி இந்த பிறை விவகாரத்தை ஊதி ஊதி பெருசாக்குறாங்க. பிறை சம்பந்தமாக ஒரு சர்ச்சை ஏற்படுகிறது. என்ன பிறை காணப்பட்ட, அதாவது 2018ஆம் ஆண்டுல ரமலான் மாசத்துல வந்து ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த நேரத்துல நோன்பு பெருநாளை தீர்மானிக்கிறதுல ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. தமிழ்நாட்டுல கன்னியாகுமரி மாவட்டத்துல பிறை காணப்படுகிறது. பிறை தென்பட்டதுக்கு பின்னாடி அந்த பிறை தகவல் ஏற்றுக்கொள்றதுல, அந்த பிறை தகவல் வந்தடைந்து அந்த தகவலை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு அறிவிக்கிறதுல ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. ஆரம்பத்துல வந்து நோன்பு தான் என்று சொல்லி ஜமாத்தால டிக்ளேர் பண்றாங்க. அதுக்கு பின்னாடி தகவல் லேட்டா தெரிய வருது, இல்ல ஒரு பகுதியில பிறை பார்த்திருக்கிறாங்க. அதை வந்து உறுதிப்படுத்தி எல்லாம் முடிவெடுக்க கிட்டத்தட்ட நைட்டு 12 மணி தாண்டிடுது. இப்ப என்ன செய்யறது என்று சொல்லி அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு Hadhees ஐ மேற்கோள் காட்டி நம்ம நோன்பை வந்து விட சொல்லிட்டு அடுத்த நாள் மறுநாள் பெருநாள் கொண்டாட சொல்லுவோம் என்று சொல்லி Hadhees ஐ மேற்கோள் காட்டி ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறாங்க. இந்த முடிவு எடுத்து மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. ஆனா ஒரு நைட் ஒரு 3 மணி டைம்ல மாதிரி இந்த தகவலை அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனேயே என்ன நடக்குது, இந்த பிறை விவகாரம் வந்த உடனேயே உண்மையிலே முதலாவதாக அந்த கருத்தை வந்து விமர்சிச்சாக்கள் நம்ம தான். சொல்ல போனா குறிப்பா நாங்க என்ன செய்யறோம்னு கேட்டா, நான் அதே போல ரசான் போன தாய்க்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா, குரூப்ல நாங்க மாநில நிர்வாகிகள் இருக்கக்கூடிய ஒரு குரூப் இருக்குது, இருந்துச்சு ஆரம்பத்துல. அதுல வந்து நம்ம என்ன செய்யறோம், கருத்து பதிவு பண்றோம். இந்த கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்ல, இந்த மாதிரி முடிவெடுக்க கூடாது என்று அந்த நைட்லயே நம்ம என்ன செய்யறோம், எங்களுடைய மாற்று கருத்தை வந்து நம்ம பதிவு பண்றோம். அந்த நேரத்துல கூட ராசிக் ரஸ்மினாக்க எந்த கருத்துக்களும் பதிவு பண்ணவே இல்லை. அப்ப நம்ம பதிவு பண்றோம், அது அடுத்த நாள் சர்ச்சையா போகுது. இந்த பிறை விவகாரம் சர்ச்சையாக போகுது. சர்ச்சையா போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பெருநாள் தொழுகையில முடிஞ்சதுக்கு பின்னாடி என்ன செய்யறோம்னு கேட்டா, காலையில ஒரு கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்குது. அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு Thowheed ஜமாத்தில் இருக்கக்கூடிய மாநில தாய்க்களோட, அதே போல நம்ம இலங்கையில் இருக்கக்கூடிய சில தாய்க்களும் என்ன செய்யறோம்னு கேட்டா, ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வந்து கருத்து பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்குது. இந்த நிலைப்பாட்டில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லை, நம்ம ஆர்கியூமெண்ட்ஸை வைக்கிறோம், அவங்களும் அவங்களுடைய எதிர்த்தரப்பு வாதங்களை வைக்கிறாங்க, எங்களுக்குள்ள இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. கடைசியா என்ன தீர்வாகுதுன்னு சொன்னா, இது வந்து ஒரு சபையில உட்கார்ந்து பேசப்பட வேண்டிய விஷயமா இருக்குது.
ஏன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்ல விவாதிக்கிறன்றது வந்து ஆரோக்கியமா இல்ல. நம்ம ஒரு வேலைன்னு சொல்லிட்டு முக்கியமான வேலையா போயிட்டு வந்து பார்த்தேன்னு சொன்னா இங்க ஒரு 500 மெசேஜ் அன்ரீட்ல இருக்குது. அப்ப அதெல்லாம் பார்த்துட்டு மறுவ கருத்து பதிவு பண்றன்ற ஒரு சாத்தியம் இல்லாத பிரச்சனையா இருக்குது. அதனால ஒரு இடத்துல உட்கார்ந்து மாநில தாய்க்கள் அனுப்புறோம், இலங்கையில் இருக்கக்கூடிய உலமாக்கள் உட்கார்ந்து இது சம்பந்தமா ஒரு ஆய்வு செய்வோம் என்று சொல்லி இறுதியாக முடிவெடுக்கப்படுது. சரியா? இது எப்ப நடக்குது? இவங்க வந்து அதாவது பிறையெல்லாம் இவங்களுக்கு ஒரு மெட்டர் இல்லைன்றதை தான் நான் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது எப்பன்னு கேட்டா 2018 ஜூன் மாசம் 15ஆம் தேதி தான் பெருநாள் வந்து அந்த தினத்துல தான் நடக்குது. ஜூன் மாசம் அதாவது 7ஆம் மாசம், 7ஆம் மாசம் 15ஆம் தேதி இந்த பிரச்சனை நடக்குது. இப்ப இதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்றதை நாங்க டிக்ளேர் பண்ணிட்டோம். அவங்க சொன்னதுனால நாங்க கண்மூடி ஏற்று நடக்க தேவையில்ல என்ற கருத்தோட நம்ம தெளிவா சொல்லிட்டோம். இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். எல்லா இலங்கையில் இருக்கக்கூடிய உலமாக்களுடைய கருத்து வந்து அதுவாகத்தான் இருந்துச்சு. அப்ப அதுக்கு பின்னாடி அந்த 15ஆம் தேதி காலையிலே முடிவெடுக்கப்படுது. இதுக்கு ஒரு தனி நாள் ஒதுக்கி நம்ம உட்கார்ந்து பேசுவோம், பேசி முடிவெடுப்போம் என்று சொல்லி ஃபைனல் பண்ணப்படுது. இதுதான் கடைசியா ஃபைனல் பண்ணப்பட்டது. அதுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களுடைய ரெட்டை வேடம் பிறையெல்லாம் மெட்டரே இல்ல, PJ காவணி சுயநலத்துக்காக தான் போனாங்கன்றதை வந்து இன்னும் தெளிவா நான் நிரூபிக்கிறேன். எப்படி? அதுக்கு பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீலங்கா Thowheed ஜமாத் சார்பாக ஒரு பிறை மாநாடு நடத்தப்பட்டது. பிறை மாநாடு சொன்ன ஒரு பிறை கருத்தரங்கு. அது எங்க கொழும்பு பகுதியில வாழத்தோட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில ஒரு ஸ்கூல்ல நம்ம நிகழ்ச்சியை நடத்துறோம். அந்த நிகழ்ச்சி எப்ப நடத்தப்படுதுன்னு சொன்னா உங்களுக்கு அந்த ஹேண்ட்பில்ல கூட அந்த விளம்பர இமேஜை கூட பார்க்கலாம். அந்த நிகழ்ச்சி எப்ப நடத்தப்படுதுன்னு சொன்னா 2018 8ஆம் மாசம் 5ஆம் தேதி. அந்த நிகழ்ச்சியை நடத்துறது யாரு? இப்ப வந்து CTJல செயலாளராக இருக்கக்கூடிய ராசிக் அவர் தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துறாரு. அந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துறோம்னு கேட்டா அந்த ஹஜ்ஜி பெருநாளை டார்கெட் பண்ணி பிறை சம்பந்தமான சர்ச்சைகளுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய விதத்துல தான் அந்த நிகழ்ச்சி நடத்தப்படுது. நல்லா கவனிச்சு கொள்ளணும். 8ஆம் மாசம் 5ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்குது. ஹஜ்ஜி பெருநாள் எப்ப வர இருக்குது? ஹஜ்ஜி பெருநாள் வந்து 2018 8ஆம் மாசம் 22ஆம் தேதி ஹஜ்ஜி பெருநாள் வர்றதுக்கு இருக்குது. அந்த 22 23 அந்த காலகட்டத்தில் ஹஜ்ஜி பெருநாள் நடக்க இருக்கிறதுனால அதை டார்கெட் பண்ணி நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம். இந்த நிகழ்ச்சியில் என்ன விஷயம்னு கேட்டா, ராசிக் தானே நிகழ்ச்சியை நடத்த போறாரு. இதுல வந்து பிறை சம்பந்தமான கேள்வி வரும். எந்த பிறை சம்பந்தமா? TNTJ உடைய பிறை சம்பந்தமான கேள்வி வந்தா எப்படி நம்ம நடந்து கொள்றது, என்ன மாதிரி செய்யறது என்று சொல்லி ராசிக்கோட ஒரு டிஸ்கஷன் நான் பண்றேன். அந்த செய்தி அதை உங்களுக்கு ஆதாரத்தோட நான் காட்டுறேன் பாருங்க. அது வந்து ராசிக்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் முதலாவதாக ஒரு வாய்ஸ் அனுப்புறேன். அந்த வாய்ஸ்ல என்ன இருக்குதுன்னு சொல்லி பாருங்க.
அதுக்கு இந்த பிறை மாநாட்டில் TNTJ உடைய அந்த பிறை சம்பந்தமான கருத்து சம்பந்தமாகவும் கேள்வி வர இருக்கிறதா தகவல் வந்திருக்குது. அதனால் அதை பார்த்து டீல் பண்ணிக்கொள்ளுங்க.
அப்புறம் என்ன சொல்றேன், பிறை சம்பந்தமா TNTJ பிறை நிலைப்பாடு சம்பந்தமா கேள்வி வர இருக்கிறதா தகவல் வந்திருக்குது, அதனால அது சம்பந்தமா பார்த்து டீல் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு மெசேஜ் அவருக்கு போடுறேன். இந்த மெசேஜ் எப்ப நான் போடுறேன்னு கேட்டா ஜூலை மாசம் 29ஆம் தேதி, ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி நிகழ்ச்சி நடக்க இருக்குது. ஜூலை மாசம் 29ஆம் தேதி நான் போடுறேன், இந்த மாதிரி கேள்வி வர இருக்குது, பார்த்து அலர்ட்டா டீல் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி போடுறேன். அப்பயும் வந்து நம்ம எல்லாம் முரண்பட்ட கருத்துல இருக்கிறோம். மாநில தாய் ஒருத்தர் வருவாங்க, பேசி தீர்த்துக்குவோம்ன்ற நிலைப்பாட்டில் நாங்க இருக்கிறோம். இது அதுக்கு வரைக்கும் வேற எந்த கருத்து பரிமாற்றலும் யாருக்கு மத்தியில் நடக்கல. அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னு பாருங்க. அதில் முரண்பட்ட கருத்து நிலவுவதால் ஜமாத் ஆய்வில் இருக்கிறது என்று அறிவிப்போம் என்று ராசிக் பதில் சொல்றார். இது அதே தேதியில நான் கேட்ட அந்த போட்ட வாய்ஸுக்கு இவர் பதில் சொல்றார். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, பிறை சம்பந்தமான விஷயம் வந்து இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த ஜமாத் ஆரம்பிக்கணும்ன்றதுக்காக வேண்டி சொல்லப்பட்ட வாதம் என்ன, இது வந்து கொள்கையில வழிகட்டு போயிட்டாங்க, பிறை சம்பந்தமான அந்த தவறான ஒரு நிலைப்பாடு எடுத்தது வந்து கொள்கை வழிகேடா போயிருச்சு, TNTJ கொள்கையிலிருந்து தடம் புரண்டுட்டாங்க என்று சொல்லி லைவ்லையும் வந்து மக்கள் மத்தியில இப்படி ஒரு கருத்தை கொண்டு போனீங்களே, இது கொள்கை முரண்பாடாக இருந்தா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஆரம்பத்திலே நம்ம வந்து பேசி ஒரு டேட் எடுத்து பேசிக்குவோம் என்று சொல்றோம். அப்பவே நீங்க இல்ல முடியாது, அவசரமா 2-3 நாள்ல என்ன செய்யணும், ஆய்வு கூட்டத்தை கூட்டுங்க, ஒரு முடிவு எடுக்கணும், கொள்கையில வழிகட்டுட்டாங்க என்று சொல்லி இருக்கணும். சொன்னாரா? இல்ல. இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் வரைக்கும் அமைதியா தான் இருக்கிறார். ஜூலை 29 அப்ப அமைதியா தான் இருக்கிறார். ஹஜ்ஜி பெருநாள் வரைக்கும் நடந்துட்டு இருக்குது, அப்பயும் அமைதியா தான் இருக்கிறாரு, எந்த கருத்தும் வரல. சரி, நான் சொல்றேன், கேள்வி வரப்போகுது, கேள்வி வந்தா எப்படி டீல் பண்ணணும், பார்த்து டீல் பண்ணுங்கன்னு சொல்லும் போது அவர் சரியான ஆளா இருந்தா என்ன சொல்லிருக்கணும்? அது உண்மையிலே கொள்கை வழிகேடா இருந்தா என்ன சொல்லிருக்கணும்? இல்ல இஷாம், அது நான் எல்லாம் கட்டுப்பட மாட்டேன், கொள்கையில அவங்க வழிகேட்டு போயிட்டாங்கன்னா மக்களுக்கு டிக்ளேர் பண்ண போறேன், இவ்வளவு நாள் ஆயிருச்சு, ஒரு மாசம் கெப்பாயிருச்சு, ஆய்வாளர் யாரும் அனுப்பவும் இல்லை, அதனால நான் வந்து மக்கள்கிட்ட அறிவிக்க போறேன் என்று சொல்லிருக்கணுமா இல்லையா? அப்ப சொன்னாரா? குறைஞ்ச வச்ச அப்ப ஒரு கோரிக்கையாலும் அவசரமா வர சொல்லுங்க, ஹஜ் பெருநாள் வரப்போ இப்படியாச்சும் சொன்னாங்களா? ஒன்றுமே இல்லை. என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டா, அதில் முரண்பட்ட கருத்து நிலவுவதால் ஜமாத் ஆய்வில் இருக்கிறது என்று சொல்லி அறிவிப்போம். பாத்தீங்களா, என்ன எப்படிப்பட்ட ரெட்டை வேடம்னு சொல்லி விளங்குதா? சுயநலத்துக்காக வேண்டித்தான் ஜமாத்தை வந்து உருவாக்கினாங்கன்னு சொல்லி விளங்குதா? அப்ப அதுக்கு நான் பதில் சொல்றேன், எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறது, இரு தரப்பும் பேச உள்ளோம் என்று அறிவிப்போம் என்று போட்டு ஒரு கேள்விக்குறி போடுறேன். அப்படி சொன்னா சரிதானே, எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கின்றதை நம்ம மக்களுக்கு அறிவிப்போமே என்று சொல்லி நான் சொல்றேன். அதுக்கு அவர் ஆமா அப்படித்தான் சொல்லணும்னு ஆம்னு சொல்லி கீழே போட்டுட்டு அவர் ஒரு வாய்ஸ் போடுறாரு பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இஷாம், அது அந்த மைய கருத்து சம்மந்தமாக, மைய கரு சம்மந்தமாக Islam சொல்கிற நிலைப்பாடு சரியான ஒரு நிலைப்பாடு தான். என்றாலும் அந்த மையக்கரு வந்து பிறை விஷயத்தில் பொருத்தமாக இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு தான் ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்தில் உள்ள தாய்கள் மத்தியில் நிற்கிது. எனவே இது சம்மந்தமாக எங்களோட கருத்துக்களை வந்து நாங்கள் மாநிலத்துக்கு தெரிவிச்சுக்கிறோம். அவங்களும் அது சம்மந்தமாக ஒரு கலந்துரையாடல் செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு திகதியை ஒதுக்கி தர்றதா சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த இரண்டு தரப்புக்கு மத்தியில் இது சம்மந்தமாக விரிவான ஒரு கலந்துரையாடலோட ஒரு ஆய்வு கூட்டம் நடக்க இருக்குது இன்ஷால்லா. அதுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக ஜமாத்துடைய இறுதியான முடிவு இல்லை ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத்துடைய நிலைப்பாடும் இதில் இன்ஷால்லா அறிவிக்கப்படும். ஆனால் இதுவரைக்கும் நாங்கள் அந்த கருத்தில் வந்து மாற்று கருத்தில் தான் இருக்கிறோம் என்ற மாதிரி செய்தியை பதிவு செஞ்சால் மக்களுக்கு தெளிவாக விளங்கும், நாங்கள் தக்லீதும் செய்யலண்டு அப்படி சொல்லுவோமே இன்ஷால்லா.
இவர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி ஆன்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல நான் அதுக்கு பின்னாடி நான் ஆன்சர் பண்றேன். எமக்குள் உள்ள முரண்பாட்டை நாமே பேசிக்கொள்வோம், பகிரங்கமாக விமர்சித்துக் கொள்ள மாட்டோம் என்பதையும் சொன்னால் சரி அப்படின்னு போடுற. அதுக்கு அவர் ஓகேன்னு சொல்லி போடுறார். அப்ப அந்த வாய்ஸ்ல அவர் என்ன சொல்றாரு, இப்ப ஜமாத்துடைய என்ன நிலைப்பாடோ அதைத்தான் இப்ப சொல்றாரு. என்ன சொல்றாரு, எங்களுக்குள்ள முரண்பாடா இருக்குது, நாங்க அதை பேசி தீர்த்துக்குவோம், ஆய்வு கூட்டமும் நடக்க இருக்குது, நாங்க அதை பேசி தீர்த்துக்குவோம், எங்களுக்கு அதுல மாற்று கருத்து இருக்குதான் என்றதை சொன்னா சரின்னு சொல்லி அப்ப அந்த வாய் என்ன பேசுது, இதை சொல்லுவோம்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்றாரு. இது எப்ப நடக்குது பாருங்க, டேட்டை பாருங்க, ஜூலை மாசம் 29ஆம் தேதி 2018 நிகழ்ச்சி நடக்க இருக்குது. ஆகஸ்ட் மாசம் அடுத்த மாசம் 5ஆம் தேதி நடக்க இருக்குது. அப்ப இப்படி சொல்லிட்டாரா, அது வரைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிறை சம்பந்தமா எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கல. மறுபடியும் அவசரமா ஒரு தாயை கூப்பிடுங்க, அவசரமா முடிக்க வேண்டிய ஒரு கொள்கை சம்பந்தமான பிரச்சனையா இருக்குது, எதுவுமே ஒரு வார்த்தை கூட பேசல. திடீர்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆகஸ்ட் மாசம் 31ஆம் தேதி PJ லைவ்ல வராரு. பாத்தீங்கன்னா அதே அந்த இந்த மாநாடு 5ஆம் தேதி நடக்குது, 8ஆம் மாசம் 5ஆம் தேதி நடக்குது. அதுக்கு பிறகு 31ஆம் தேதி PJ லைவ்ல வராரு. லைவ்ல வந்த உடனே இவங்களுக்கு கொள்கை குழப்பமா மாறுது. அது உடனே இவங்க லைவ்ல வந்து 4ஆம் தேதி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, TNTJ வழிகட்டுட்டாங்க. என்னப்பா ஆதாரம்? இந்த பிறை தான் ஆதாரம், பிறையில வழிகட்டு போயிட்டாங்க. ஆனா இப்ப 2-3 நாளைக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தானே சொன்னாங்க பேசி தீர்த்துக்குவோம், அதுக்கு டைம் தாரன்னு சொல்லியிருக்கிறாங்க, மாநில தாய் அனுப்புறதா சொல்லியிருக்கிறாங்கன்னு எல்லாம் சொன்னீங்களே, அப்ப ஏன் பேசுறதுக்கு முன்னாடி ஏன் அவசரப்பட்டு போகணும்? பாத்தீங்கன்னா அப்ப என்ன நோக்கம்? PJ லைவ்ல வந்துட்டாரு, PJ இல்லாத ஜமாத்துல இனிமே நமக்கு இருக்க முடியாது, PJ இல்லாத ஜமாத்துல எப்படி நம்ம வாழ்ந்து எப்படி பயணிக்கிறது, அது சரி வருமா? PJ இல்லாம அவர் எவ்வளவு பெரிய ஒரு அறிஞராச்சே என்று சொல்லி PJ காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்குது, PJ பூசி முழுக வேண்டிய தேவை இருக்குது. ஆனா மக்கள் மத்தியில நம்ம PJ ஆதரவாளர் தான், PJ தான் நம்ம ஜமாத்தை இயக்குறாரு என்று சொன்னா மக்கள் காரி துப்புவாங்க. அவர்கிட்ட மேட்ரு அங்க நாரி கிடக்கிறதுனால அவங்க இருக்கக்கூடிய மக்களே காரி துப்பக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால அந்த PJ ஆள்னு சொல்லிக்கவும் முடியாது, ஆனா PJ ஆளா இருக்கவும் வேணும். அதுக்கு என்ன செய்யறது? அசத்தியத்துக்கு சப்போர்ட் பண்ணவும் வேணும். என்ன செய்யறது? அப்ப நம்ம ஒண்ணுக்கு யாரும் வேணாம், நமக்கு TNTJ வேணாம், PJ வேணாம்னு சொல்லி என்ன பண்ணான்னு சொன்னா லைவ்ல வந்து இந்த ஒரு கொள்கை குழப்பம் மாதிரி ஒரு தோற்றத்தை என்ன பண்ணாரு, ஏற்படுத்தினார். இப்ப PJ தான் இலங்கையை வந்து சின்ன சொல்லி சயீத் இப்ராஹிம் அல்லாவை சாட்சியா வச்சு வாக்குமூலம் தந்தாரா இல்லையா?
PJ ஃபுல் பிளானை போட்டாரு, இலங்கை சுக்குநூறா போக போகுது, SLTJ ரெண்டா உடைய போகுது எல்லாம் சொன்னாரா இல்லையா? அப்ப ஃபுல்லா PJ பிளானை போட்டு இங்க சின்ன வினமாக்குறது, PJ வால் பிடிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது, என்ன தவறு செஞ்சாலும் நம்ம PJ காப்பாத்தணும், ஓப்பனா டிக்ளேர் பண்ணிக்கவும் முடியாது. அப்ப இதுக்கு என்ன மக்களை மடை மாற்றம் பண்ணணும்னா என்ன செய்யறது? சரி, கொள்கை பிரச்சனையா காட்டினால்தான் மக்களை ஏமாத்தலாம். அதுக்கு தேடி பார்த்தாங்க, ஒன்றுமே பொருளாதாரம் மட்டும் எடுத்து வந்தாங்க, 3 லட்சம் அப்படி திருடினாங்க, பிடிச்சாங்க, ஆனா அதுல காசுன்னாங்க. கூப்பிட்டோம், தைரியம் இருந்தா பகிரங்கமா வாங்கன்னு சொல்லி அறிவிச்சோம், அப்படியே அது ஊத்திக்கிச்சு. அது மக்கள் மத்தியில் எடுபடலையா, என்ன செய்யறது என்று சொல்லி பார்த்து கொள்கையை தூக்கி போட்டாங்க. கொள்கை குழப்பம், என்ன ஆதாரம்ப்பா? இந்த எரும மாடு ஆதாரம், எரும மாடு கொள்கையில குழம்பிட்டாங்க, இந்த பிறை விவகாரம் கொள்கையில குழம்பிட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி மக்கள் மத்தியில் என்ன செஞ்சாங்க, மேட்டரை கொண்டு போனாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, உண்மையிலே இந்த பிறை தான் பிரச்சனைன்னு சொன்னா அப்பவே போயிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் நான் கேட்கும் போது ஜமாத்துடைய தலைவர் கேட்கிறாரு என்று சொல்லி அப்படித்தான் கட்டுப்பட்டு போகணும்னு எதுவும் இருக்குதா? கொள்கையில வழிகட்டு போயிட்டாங்கப்பா, தலைவர் சொன்னா நான் கேட்க மாட்டேன், மக்கள்கிட்ட அறிவிக்க போறேன் என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்ப எல்லாம் அடக்கி வாசிச்சுட்டு PJ லைவ்ல வந்ததுக்கு பின்னாடி என்ன ஜமாத் வந்து பிறை விஷயத்துல வழிகட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு தவறான கருத்தை கொண்டு போனாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு? இப்ப பிறை விஷயத்துல வந்து இதுதான் நடந்த விஷயம். அதுக்கு பிறகு தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தால ஆய்வு செய்து பிறை சம்பந்தமா நம்ம ஏற்கனவே எடுத்த நிலைப்பாட்டுல வந்து மாற்றம் கொண்டு வராங்க. அதுல சில விஷயங்கள் நம்ம திருத்திக் கொள்ளத்தான் வேணும் இப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வே முழுமையா வெளியிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம அடுத்த நாள் பெருநாள் கொண்டாடக்கூடிய அளவுக்கு போயிருக்க தேவையில்ல, மக்களுக்கே முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்துடணும், பிறையை பார்த்து நம்ம மக்களுக்கு தகவலை சொல்லிடணும், இதுதான் இனிமே ஜமாத்துடைய நிலைப்பாடு என்றெல்லாம் சொல்லி ஒரு நீண்ட ஆய்வை வந்து ஜமாத்தால வெளியிடுறாங்க. அதை கூட படிச்சு பார்த்து இல்ல, இந்த சமர் நிகழ்ச்சியில வந்து இவர் என்ன அடிச்சு விடுறாரு, இப்ப வரைக்கும் திருத்திக் கொள்ளல, அப்படியே தான் இருக்குது, அது அந்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லி அந்த ஆய்வை கூட பார்க்காம மக்கள் மத்தியில் என்ன செய்யறாரு, தைரியம் அல்லாஹ்க்கு துளி கூட பயம் இல்லாம அடிச்சு விடுறாரு. அப்ப பிறை விஷயம் சம்பந்தமா நடந்த இதுதான். ஏற்கனவே எடுத்த நிலைப்பாட்டை வந்து தமிழ்நாடு Thowheedh ஜமாத் ஆய்வு செஞ்சு அதுல பல திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை மக்களுக்கு அறிவிச்சிமாச்சு, மக்கள் படித்திருக்க மாட்டாங்கன்ற அந்த தைரியத்துல, மக்கள் பார்த்திருக்க மாட்டாங்கன்ற தைரியத்துல வந்து இன்னும் திருத்திகள் அப்படித்தான் இருக்கிறாங்க, நிறைய பட்டியலே இருக்குது என்று சொல்லி அடிச்சுடக்கூடிய வேலையை பாக்குறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? பிறையெல்லாம் ஒரு மேட்டரே இல்ல, இவங்க சுயநலம், பதவி, இவங்க வாழ்வாதாரத்துக்கு ஜமாத் ஒன்று தேவை, SLTJ இருந்தா சாதிக்க முடியாது, அதுக்காக ஒரு தனி அமைப்பு ஆரம்பிக்கணும், PJக்கு வால் பிடிக்கணும், இதுதான் நோக்கமே தவிர வேற எந்த நோக்கம் இல்லைன்னு சொல்லி தெல்ல தெளிவாக இதுல இருந்து என்ன தெளிவாக இருக்குது. இந்த ஆதாரங்களை நான் தெளிவா உங்களுக்கு சமர்ப்பிச்சிருக்கிறோம் டேட் வைஸா. இதுல எதுவும் பொய் கிடையாது, சொல்லப்பட்ட தகவல் உண்மைன்றதை வந்து இதன் வாயிலா வந்து நான் மக்களுக்கு சொல்லிக் கொள்றேன். மக்கள் சிந்திக்கணும். இவங்களை நம்பி போனா கண்டிப்பா மக்கள் அடகு வைப்பாங்க. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மக்கள் வந்து நீங்க உணர்ந்து கொள்வீர்கள், இவர் எப்படிப்பட்டவங்க, சுயநலவாதிகள் தான் என்பதை கண்டிப்பாக நீங்க உணர்ந்து கொள்வீர்கள். இது ஒரு செய்தி.